Tamil சினிமால நைன்டிஸ்ல கொடிகட்டி பறந்தவர் தான் கஸ்தூரி. இப்போ ஒரு சில படங்கள்ல தலையை காட்டிட்டு இருக்காரு. திருமணமாகி அமெரிக்காவில் செட்டில் ஆயிட்டாரு. அவருக்கு ஒரு மகளும் மகனும் இருக்காங்க. மகள் நடனம் கத்துக்க சென்னை வந்திருக்காரு. ஒரு பேட்டியில அவங்க சொல்லும் போது, நடிகைகள் சில நேரங்கள்ல யோசிக்காம பேசுவாங்க, அதிக சம்பளம் கேட்பாங்க. ஒரு சிலர் படத்துல நடிக்க முடியாதுன்னு சொல்லுவாங்க, முடிவெடுக்க தெரியாம இருப்பாங்க. சிலர் எதிர்பார்த்தது மாதிரி நடக்காததால என்ன சில படங்கள்ல இருந்து நீக்கி இருக்காங்க. அதுவும் ஒரே ஒரு ஹீரோவால தான் எனக்கு இது எல்லாம் நடந்துச்சு. அந்த ஹீரோ இப்போ அரசியல்வாதியா இருக்காரு. அவருக்கு ஈகோ விஷயம் இருக்கு. அவரை நான் மதிக்கிறேன். ஆனா அவருக்கு நோ சொன்னா பிடிக்காது. அவர் படத்துல நடிச்சிட்டு இருக்கும் போது என்ன சீண்டிக்கிட்டே இருப்பாரு. நான் நோ சொன்னதால என்ன ரெண்டு படங்கள்ல இருந்து வெளியேற்றினாரு. பட வாய்ப்புகளுக்காக நடிகைகளை படுக்கைக்கு அழைக்கிறதா சொல்றாங்க. அதுல உண்மை இருக்கு. இது காலங்காலமா நடந்துட்டு தான் இருக்குன்னு சொல்றாங்க கஸ்தூரி. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு Kollywood Tamil News சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.